ஏமா லக்ஷ்மி இன்னைக்கு கார்த்தி வந்து படுத்துட்டானா அப்படின்னு கேட்டிருக்கு. இந்த பொண்ணுக்கு என்ன சொல்லன்னு தெரியல. ஆமாச்சி அவன் எங்கேயோ வெளியே போயிருக்கான், வந்து படுத்துக்கிடுவான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் வந்து படுத்துக்கிடுவான்னு சொல்லிட்டு இது வெளியே வந்துச்சு. எங்கள் வீட்டை விட்டு வெளியே வரும்போது மெயின் டோரில் ஏறின உடனே நேராக ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸ்டெப்ஸுக்கு மேலே அந்த இடத்துல வந்து பெரிய பகவான் படம் ஒன்று இருக்கும். அந்த பொண்ணு வெளியே வந்து கதவை பூட்டும் போது, அது ரெகுலராக எங்கள் ப பஜன் மந்திருக்கு பஜனைக்கு வர்ற பொண்ணு, சாமியை பற்றி நான் பாடல்கள் எல்லாம் தெரியும், சாமியை பற்றி நாங்கள் சொல்லி தெரிஞ்சவா. அவள் மேலே சாமியை பார்த்துட்டு, சாமி அந்த பொ சாதாரண கிராமத்தில் ஒரு சாமி அந்த கிளவிட்ட நான் பொய் சொல்லிட்டு வந்துட்டேன், என்ன செய்ய, அந்த பையன் எனக்கு வரமாட்டேன்ட்டான், அதனால் நீங்கள் தான் எப்படியா பார்த்துக்கோங்க சாமி, இங்கே இருக்கீங்களா அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் அந்த பொண்ணு வந்து ஏழு மணிக்கு எங்கள் மாமியாருக்கு டீ கொடுக்கறதுக்காக கதவை ஓப்பன்.